ஹலோ எவ்ரி ஒன், ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு இருபது வயசு பையன் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனான ஒரு Mindset சுற்றிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்துட்டு ஒரு பெரியவர் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாரு. தேடி வந்து பேசுகிறாங்க, தேவையில்லைன்னு போயிடுறாங்க, தூக்கி போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறாரு. தம்பி ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. அமாவாசை வந்துச்சு அப்படின்னா காக்காவை நம்ம கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடுவோம், படையெல்லாம் போடுவோம். அதுவே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த காக்கா வத்தல் எடுக்க வந்துச்சுன்னா அந்த காக்காவையே விரட்டி விடுவோம். சாதாரண ஒரு காக்காவுக்கே அந்த நிலமை அப்படின்னா நம்மெல்லாம் மனுஷங்க, நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலமை வராதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் அந்த என்ன சொல்கிறாரு, கரெக்டு தான், நமக்கே அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனவே நம்ம வந்து சரியான ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும், அவங்க மேலே அன்பு வைக்கணும், அப்போ தான் உறவு நீடிக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.